மனிதர்களில் சிலர் நல்லவர்களுடைய பாதையை பாவத்திலிருந்து மீண்டு தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு என்றாவது ஒரு நாள், நான் இப்படியெல்லாம் பாவம் செய்தேனே, குற்றம் செய்தேனே, அநீதம் செய்தேனே, இறைவனிடத்திலே நான் இப்படி குற்றவாளியாக இருந்தேனே, இப்போது நல்லவர்களாக நான் வாழ்ந்தால் மட்டும் என்ன ஆகப் போகிறது என்ற கவலை அடைந்தாலோ, அல்லது அவன் செய்த பாவத்தை குறித்து மனிதர்களில் சிலரோ அல்லது பலரோ அவனை கை நீட்டி, நீ இப்படி பாவம் செய்தவன், அநீதம் செய்தவன், குற்றம் செய்தவன், உனக்கெல்லாம் இறைவனுடைய பாதையில் இருப்பதற்கோ இப்படி நல்லவர்களுடைய பாதையில் தேர்ந்தெடுத்து வாழ்வதற்கோ என்ன தகுதி உண்டு என்று அவனுடைய உள்ளத்தை உடைக்கும் போதோ அவன் கவலை அடைந்து தன் வாழ்வு இனிமேல் நற்பாதையில் எதற்கு என்ற சிந்தனையில் ஆக்கிக் கொள்கிறான். இறை நம்பிக்கை கொண்டவன் கடந்த காலத்தில் செய்த பாவத்திலிருந்து மீண்டதற்கு பிறகு ஒருபோதும் அவளை அதை குறித்து கவலையடைய வேண்டிய அவசியமில்லை. இறைமறை சொல்கிறது, வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ذكருல்லாஹ். ஒரு அடியான் நல்லவராக வாழ்வான், அவன் ஒரு நாள் மானக்கேடான செயலை செய்வான் அல்லது அநீதம் செய்வான் தனக்குத்தானே. அப்படி ஒரு கால் பாவம் செய்தாலும் கூட அவன் இறைவனை நினைவு கூறுவான். அந்த பாவத்திற்கு பிறகு தன்னை மீட்டெடுத்து நல்ல பாதையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த பாவத்திலிருந்து படிப்பினை பெற்று வாழ ஆரம்பிப்பான். அவனுடைய பாவத்தை இறைவனை தவிர யார் மன்னிக்க முடியும் என்று இறைமறை கேட்கிறது. மேலும் சொல்லுகிறது, அவன் யார் தெரியுமா? வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். பாவத்திலிருந்து ஒருவன் மீள்கிறான் என்றால் அவன் முதலிலே மனதிலே உறுதி கொள்வான், அந்த பாவம் பாவம் என்று, இனிமேல் அந்த பாவத்தின் பக்கம் நெருங்க மாட்டேன் என்று. ஒருபோதும் அறிந்த நிலையில் அதே பாவத்தை மீண்டும் அவன் தொடர மாட்டான். இப்படி நற்பாதையில் இருக்கக்கூடிய எவரும் கடந்த கால பாவத்தை குறித்து கவலை அடைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் செய்த பாவமே அவருடைய வாழ்வில் இல்லை முன்னால். இறைமறை சொல்லுகிறது, இல்லாமன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன். யார் இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பை கேட்டு இறைவனை நம்பிக்கை கொண்டு நல்ல பாதையில் தன்னை ஆக்கிக் கொண்டு நல்ல செயல்பாடுகளை செய்ய ஆரம்பித்து விட்டாரோ, ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அவன் செய்த பாவங்கள் அனைத்தையும் இறைவன் நன்மைகளாக மாற்றி விட்டான். அவ்வளவுதான். அவன் செய்த பாவங்களுடைய சுவடே அவன் வாழ்வில் கிடையாது. பாவ மன்னிப்பை கேட்டு, இறைவா என் பாவத்தை மன்னித்து விடு, இப்படி அநீதம் செய்திருக்கிறேன், இப்படி குற்றம் செய்திருக்கிறேன், இழிவடையக்கூடிய பாவங்களை கூட சுமந்திருக்கிறேன், யா அல்லாஹ் நான் மனிதன், பலகீனமானவன், என்னை மன்னித்து உன் இறைவனிடத்திலே வந்தால் இறைவன் முதலிலே அவனை அழைத்து அரவணைத்துக் கொண்டு அந்த பாவத்தை முதலிலே மறைக்கிறான். அதற்கு பிறகு இறைவன் மன்னிக்கிறான். அதற்கு பிறகு இறைவன் அந்த பாவத்தை அவனுடைய வாழ்விலிருந்து நீக்குகிறான். அதற்கு பிறகு இறைவன் அந்த பாவங்களை நன்மைகளாக ஆக்கி அவனை நல்லவர்களுடைய பாதையில் இறைவன் தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு ஒருபோதும் இறைவன் அந்த பாவத்தை குறிக்க மாட்டான். அவன் இந்த உலகத்தில் இருந்தாலோ அல்லது மறுமையில் எழுப்பப்பட்டாலோ பாவ மன்னிப்பு கேட்கப்பட்ட பாவம் ஒரு காலும் இறைவனிடத்திலிருந்து கேள்வியாக வராது. சுப்ஹானல்லாஹ்.